எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோல இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் அண்ட் பிக்கஸ்ட், அதாவது இந்தியாவிலே நம்ம நாட்டிலே முதல் முறையாக நாட்டிலே மிகப்பெரிய இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் பார்த்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரியான முக்கியமான current affairs, நாட்டிலே மிகப்பெரிய கடல் பாலம், அதே மாதிரி நீளமான பாலம், இந்த மாதிரியான முக்கியமான current affairs தான் பார்க்க போறோம் இந்த வீடியோல. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ், அவார்ட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா மிலிட்டரி எக்ஸசைஸ், இந்த மாதிரியான வீடியோ, முக்கியமான வீடியோ டாபிக் வைஸா அப்லோட் பண்ணிருக்கோம் நம்ம சேனல்ல. நீங்க இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனல்ல சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஜூன் அஞ்சாம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Only test batch மட்டும் அப்படின்னா ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸ் வரும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு மந்த்லி current affairs பிடிஎஃப் கொடுத்துருவோம், ப்ளஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் கேட்கலாம். Upcoming test batch பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கலாம். இப்போ current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, நாட்டிலேயே மிக நீளமான கடல் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. ஸோ நம்ம நாட்டிலே பாத்தீங்கன்னா மிக நீளமான கடல் பாலமானது மகாராஷ்டிரா மாநிலத்துல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்துல பாத்தீங்கன்னா மும்பை டு நவி மும்பை, அதாவது தெற்கு மும்பையிலிருந்து நவி மும்பை இடையே பாத்தீங்கன்னா அரபிக்கடல்ல இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் நம்ம நாட்டிலே மிக நீளமான கடல் பாலம். சோ இந்த பாலத்தோட பேர் என்ன அப்படின்னா அடல் சேது கடல் பாலம். அடல் சேது கடல் கடல் பாலம். சோ இந்த மாதிரி நிறைய பாலம் பார்ப்போம். சேலா சுரங்க பாதை, இந்த மாதிரி நேமும் இருக்கும் அந்த பாலத்துக்கு. சோ நேமே நோட் பண்ணிக்கோங்க. அடல் சேது கடல் பாலம் தான் நாட்டிலே மிக நீளமானது. இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இதோட நீளம் எவ்வளவு அப்படின்னா இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. சோ இந்த பாலம் பாத்தீங்கன்னா ஆறு வழி பாதையாக அமைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பதினாறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளம் பாத்தீங்கன்னா கடலின் மேல் அமைக்கப்பட்டிருக்கு. மொத்த நீளம் வந்து இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர். அதுல அரபிக்கடல்ல பாத்தீங்கன்னா பதினாறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு பாதை அமைக்கப்பட்டிருக்கு, பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய நீரில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலம். சோ உலகிலே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தண்ணீர்ல மிதக்கக்கூடிய, நீர்ல மிதக்கக்கூடிய சூரிய மின் உற்பத்தி நிலையமானது எங்க அமைக்கப்பட்டிருக்குன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல அமைக்கப்பட்டிருக்கு. மத்திய பிரதேச மாநிலத்துல கந்த்வா மாவட்டத்துல இருக்கக்கூடிய நர்மதை நதியின் குறுக்கே பாத்தீங்கன்னா ஓம்காரேஸ்வரர் அணை இருக்கு. சோ அந்த ஓம்காரேஸ்வரர் அணையில தான் இந்த உலகிலே மிகப்பெரிய நீரில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த நீரில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையத்துடைய உற்பத்தி திறன் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கான திறன் கொண்டதுதான் இந்த நிலையம். சோ முதல் கட்டமா பாத்தீங்கன்னா இதுல இருநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட் மின் உற்பத்தியும், இரண்டாவது கட்டத்துல முன்னூத்தி இருபத்தி ரெண்டு மெகாவாட் மின் உற்பத்தியும் இங்க மேற்கொள்ளப்படும். மொத்தமா அறுநூறு மெகாவாட் திறன் கொண்டதுதான் இந்த நீரில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம். எங்க அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலம்.
மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே மிக நீளமான கேபிள் பாலத்தை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் குஜராத். சோ நம்ம மேல பார்த்தது மிக நீளமான கடல் பாலம், அது வந்து மகாராஷ்டிர மாநிலம். இங்க வந்து மிக நீளமான கேபிள் பாலம் இது எங்கன்னா குஜராத்ல திறந்து வச்சிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சோ குஜராத்ல பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் சுதர்சன் சேது பாலம், அதாவது நாட்டிலே மிக நீளமான கேபிள் பாலத்தோட பேர் என்னன்னா சுதர்சன் சேது பாலம். சோ இந்த பாலத்தை வந்து பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்ல தொடங்கி வச்சிருக்காரு. இது எவ்வளவு தூரத்துக்கு, எவ்வளவு நீளத்திற்கு இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இரண்டு புள்ளி மூன்று இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்கு வழிச்சாலையாக இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த பாலம் அமைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி செலவாயிருக்கு. சோ இது வந்து குஜராத்ல அமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இது பாத்தீங்கன்னா பேட் துவாரகா தீவை வந்து ஒக்கா பகுதியோட இணைக்கும் வகையில தான் இந்த கேபிள் பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக எந்த மாநிலத்தில் ட்ரோன் மூலம் நோயாளிக்கு இரத்தப்பை விநியோகிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா மாநிலம். சோ ஒடிசா மாநிலத்தில் தான் ட்ரோன் மூலமா இரத்தப்பையை விநியோகிக்கும் முறையானது தொடங்கப்பட்டிருக்கு, திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவிலே பாத்தீங்கன்னா முதன் முறையா ஒடிசா மாநிலத்துல வந்து நோயாளிகளுக்கு வந்து ட்ரோன் மூலமா இரத்தப்பை விநியோகிக்கும் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. சோ புவனேஸ்வர்ல இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து கோர்தால இருக்கக்கூடிய புது பொது சுகாதார மையத்துக்கு பாத்தீங்கன்னா ரத்த பைகள் வந்து இந்த ட்ரோன் மூலமா ஆளில்லா விமானம் மூலமாக கொண்டு செல்லப்பட்டு இந்த திட்டமானது பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகத்துக்கான அடிக்கல் எங்கு நாட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹைதராபாத். சோ நாட்டிலே பாத்தீங்கன்னா முதன்முறையாக கல்வெட்டியல் அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கான அடிக்கலானது ஹைதராபாத்ல நாட்டப்பட்டிருக்கு. சோ நம்ம நாட்டிலே பாத்தீங்கன்னா முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகமானது ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சாலார்ஜங் அருங்காட்சியகத்துல அமைக்கப்படுது. சோ இதுக்கான அடிக்கல்ல வந்து சமீபத்துலதான் அமைச்சர் மத்திய அமைச்சர் ஜி கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து நாட்டியிருக்காரு, அடிக்கல் நாட்டியிருக்காரு. ஜி கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர். அடுத்த ஆறாவது கேள்வி, கங்காதிரி பசுக்களுக்கான நாட்டின் முதல் பாதுகாப்பு மையம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் வாரணாசி. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில தான் கங்காதிரி பசுக்களுக்கான நம்ம நாட்டின் முதல் பாதுகாப்பு மையமானது அமைக்கப்படுது. ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில கங்காதிரி பசுக்களுக்கான நாட்டின் முதல் பாதுகாப்பு மையம், அதாவது conservation centre for Gangotri cows வந்து அமைக்கிறாங்க. எங்க? வாரணாசியில. அடுத்து ஏழாவது கேள்வி, மத்திய அரசு எந்த நகரத்தை வாட்டர் வாரியர் நகரமாக அறிவித்துள்ளது? ஆன்சர் நொய்டா. இதுவும் உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நொய்டா பாத்தீங்கன்னா இப்போ மத்திய அரசு வந்து வாட்டர் வாரியர் நகரமாக அறிவிச்சிருக்கு. அதாவது நீர் போராளி, இதோட தமிழ் தமிழ் பொருள்.
சோ நொய்டா வந்து நீர் போராளியாக மத்திய நீர்வள அமைச்சகம் பாத்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்கு. எதுக்காக இதுக்கு வந்து நீர் போராளியாக இந்த நகரத்தை மத்திய அரசு அறிவிச்சிருக்கு அப்படின்னா, கழிவுநீர் சுத்திகரிப்புல சிறந்த செயல்பாட்டுக்காகவும் மறுபயன்பாடு போன்ற விஷயங்களை வந்து இந்த நகரம் குறிப்பாக சரியாக சிறப்பாக பின்பற்றியதுனாலதான் இது நீர் போராளியாக இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நொய்டாவை வந்து அறிவிச்சிருக்காங்க மத்திய நீர்வள அமைச்சகம். அடுத்து எட்டாவது கேள்வி, தெற்காசியாவின் மிகப்பெரிய ஆயுத உற்பத்தி ஆலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கான்பூர். சோ இதுவுமே உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்ததுதான். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கான்பூர்ல பாத்தீங்கன்னா தெற்காசியாவிலே மிகப்பெரிய ஆயுத உற்பத்தி ஆலையானது தொடங்கப்பட்டிருக்கு. அதானி குழுமம் சார்பில் தான் இந்த ஆலை தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதானி குழுமத்தோட ஒரு பகுதியான அதானி டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கான்பூர்ல ஐநூறு ஏக்கர் பரப்பளவுக்கு ஒரு ஆலையை நிறுவிருக்காங்க. ஆயுத ஆலை, தெற்காசியாலே மிகப்பெரிய ஆயுத உற்பத்தி ஆலை இதுதான். சோ இந்த கான்பூர்ல பாத்தீங்கன்னா இந்த அதானி குழுமம் வந்து மூவாயிரம் கோடி முதலீட்டுல ஏவுகணை மற்றும் வெடிமருந்து உற்பத்தி ஆலையை நிறுவிருக்காங்க. சோ இந்த ஆலை தான் தெற்காசிலே மிகப்பெரிய ஆயுத உற்பத்தி ஆலை. சோ இந்த ஆலை பாத்தீங்கன்னா சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் நிறுவப்பட்டிருக்கு. சோ சுயசார்பு இந்தியா திட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே பன்னிரெண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு சுயசார்பு இந்தியா. சோ இது எதுக்கான திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்மளுடைய தேவைகளுக்காக, நம்ம இந்தியாவுடைய தேவைக்காக வெளிநாடுகளை நம்ம சார்ந்து இல்லாம நம்ம இந்தியாவே பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் உற்பத்தி செய்யறது, அதுல மீதம் வரக்கூடியதை வந்து வெளிநாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி செய்யறது, இதை வந்து ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த சுயசார்பு இந்தியா திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே பன்னிரெண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் சிறிய அளவிலான எல்என்ஜி நிறுவனம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மத்திய பிரதேசம். சோ மத்திய பிரதேச மாநிலத்தை பாத்தீங்கன்னா இந்தியாவின் முதல் சிறிய அளவிலான எல்என்ஜி நிறுவனம். எல்என்ஜி அப்படின்னா லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ், அதாவது திரவ இயற்கை எரிவாயு. சோ முதல் சிறிய அளவிலான எல்என்ஜி நிறுவனமானது மத்திய பிரதேச மாநிலத்துல தொடங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ கெயில் நிறுவனம் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல விஜயபூர்ல வந்து நூத்தி ஐம்பது கோடி செலவுல வந்து இந்த முதல் சிறிய அளவிலான எல்என்ஜி நிறுவனத்தை அமைச்சிருக்கு. சோ இதை வந்து இப்போ இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சரான ஹர்தீப் ஹர்தீப் சிங் புரி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. சோ இது நூத்தி ஐம்பது கோடியில நிறுவப்பட்டது. எல்என்ஜி அப்படின்னா என்னன்னா லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ். சோ இப்போ கெயில் நிறுவனம் தானே இந்த எல்என்ஜி நிறுவனத்தை சிறிய முதல் சிறிய அளவிலான எல்என்ஜி நிறுவனத்தை அமைச்சிருக்காங்க. எங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல. இந்த கெயில் நிறுவனம் பத்தி பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் வந்து புதுதில்லியில இருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக சிவில் விமான போக்குவரத்து ஆராய்ச்சி அமைப்பு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹைதராபாத். சோ பாத்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்ல தான் நாட்டிலே முதன்முறையாக சிவில் விமான போக்குவரத்து ஆராய்ச்சி அமைப்பானது தொடங்கப்பட்டிருக்கு.
ஸோ இதை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஹைதராபாத் பேகம்பேட் விமான நிலையத்துல பாத்தீங்கன்னா சிஆர் சிஏஆர்ஓ, அதாவது சிவில் விமான போக்குவரத்து ஆராய்ச்சி அமைப்பு, அதாவது சிவில் ஏவியேஷன் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் ஆனது நிறுவப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஷார்ட்டாவும் கேட்கலாம், சிஏஆர்ஓ அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். ஸோ எங்க தொடங்கப்பட்டிருக்குன்னா பெங்களூர்ல, அதாவது சாரி ஹைதராபாத்ல பேகம்பேட் விமான நிலையத்துல தொடங்கப்பட்டிருக்கு. இது எவ்வளவு கோடி செலவுல அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முன்னூத்தி ஐம்பது கோடி செலவுல இந்த இதை நிறுவிருக்காங்க. பதினோராவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவை எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் உத்தரகாண்ட் மாநிலம். சோ உத்தரகாண்ட் மாநிலத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே முதன்முறையாக ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவையானது தொடங்கப்பட இருக்கு. எதுக்காக ஹெலிகாப்டர் மூலமான அவசர மருத்துவ சேவை அப்படின்னா, இப்போ பேரிடர் காலங்கள்ல வெள்ளம் வருது, நிலச்சரிவு, நிலநடுக்கம், இந்த மாதிரியான டைம்ல பாத்தீங்கன்னா மருத்துவமனைக்கு சென்று நமக்கு சிகிச்சை அளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது. சோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல ஹெலிகாப்டர் மூலமா அவசர மருத்துவ சேவை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேவை வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தை தொடங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. சோ முதல் கட்டமா பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தின் ரிஷிகேஷ்ல இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில வந்து ஹெலிகாப்டர் தளம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதன் மூலமா சுத்தி இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலான இடங்களுக்கு வந்து அவசர அவசர மருத்துவ சேவையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சோ இதை அறிவித்தவர் யாருன்னா விமான போக்குவரத்து துறை அமைச்சரான ஜோதிராதித்யா சிந்தியா சிந்தியா அவர்கள் தான் இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்காரு சமீபத்துல. அடுத்த பன்னிரெண்டாவது கேள்வி, நாட்டின் முதல் திறன் இந்தியா மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா. சோ நம்ம நாட்டிலே முதன் முறையாக திறன் இந்தியா அப்படிங்கிற மையமானது ஒடிசா மாநிலத்துல தொடங்கப்பட்டிருக்கு. சோ திறன் இந்தியா மையம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட நேம்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். திறன் பயிற்சி அளிக்கிறது, இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு வேலை வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரியான திறன் பயிற்சி அவங்களுக்கு வழங்கணும், அதன் மூலமா அவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு வழங்கணும், தொழில் முனைவோரா மாற்றுவதற்காக அவங்களை ஊக்குவிக்கிறதுக்கான பயிற்சிகள்லாம் இந்த திறன் இந்தியா மையத்துல வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சோ இது எங்க தொடங்கப்பட்டிருக்கு? முதல் திறன் இந்தியா பயிற்சி மையம், திறன் இந்தியா மையம்ங்கிறது ஒடிசா மாநிலத்துல சம்பல்பூர்ல தொடங்கப்பட்டிருக்கு. இதை வந்து மத்திய கல்வி அமைச்சரான தர்மேந்திர பிரதான் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவை எங்க தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கொல்கத்தா. சோ பாத்தீங்கன்னா மேற்கு வங்க மாநிலத்தின் கொல்கத்தால தான் நம்ம நாட்டிலேயே முதன்முறையாக நீருக்கடியிலான மெட்ரோ ரயில் சேவையானது தொடங்கப்பட்டிருக்கு. சோ நீருக்கடியில அப்படின்னா அது எந்த ஆற்றின் உள்ள வச்சிருக்காங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னா ஹூக்ளி, கொல்கத்தால ஹூக்ளி ஆற்றின் அடியில தான் நீருக்கடியிலான மெட்ரோ ரயில் சேவை வந்து தொடங்கியிருக்காங்க. சோ பாத்தீங்கன்னா எஸ்பிளனேடு, கொல்கத்தால எஸ்பிளனேடு டு ஹவுரா மைதானம் இடையே பாத்தீங்கன்னா நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய மெட்ரோ வழித்தடம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய மெட்ரோ வழித்தடத்துல சுமார் ஐநூத்தி இருபது மீட்டர் தொலைவுக்கு சுரங்க பாதையானது ஹூக்ளி ஹூக்ளி ஆற்றின் குறுக்கே அமைச்சிருக்காங்க. எவ்வளவுக்கு?
ஐநூத்தி இருபது மீட்டர். ஸோ இதுதான் அந்த நீருக்கடியில் அமைக்கப்பட்ட பாதை. மீதி மொத்தமா பார்க்கும்போது நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவு. அந்த நீருக்கடியில் அமைக்கப்பட்ட சுரங்க வழி பாதையோட தொலைவு எவ்வளவுன்னா ஐநூத்தி இருபது மீட்டர். சோ இந்த சுரங்க பாதை எத்தனை மீட்டர் ஆழத்துல அமைக்கப்பட்டிருக்கு இந்த ஹூக்ளி ஆற்றுல பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மீட்டர் ஆழத்துல அமைச்சிருக்காங்க. இதை ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சோ நாட்டிலே முதன்முறையாக நீருக்கடியிலான மெட்ரோ ரயில் சேவை எங்க தொடங்கப்பட்டிருக்கு? கொல்கத்தால தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பதினான்காவது கேள்வி, உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அருணாச்சல பிரதேச மாநிலம். சோ உலகிலே பாத்தீங்கன்னா மிக நீளமான சுரங்கப்பாதையானது அருணாச்சல பிரதேச மாநிலத்துல அமைக்கப்பட்டிருக்கு. சோ அந்த அந்த உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதையோட பேர் என்ன அப்படின்னா சேலா சுரங்கப்பாதை. சோ இதோட நீளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது எட்டு கிலோமீட்டர். நீளத்தை நோட் பண்ணிக்கோங்க, இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது எட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த உலகிலே மிக நீளமான சுரங்கப்பாதையான சேலா சுரங்கப்பாதை அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் டவாங் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இதை சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. சோ பாத்தீங்கன்னா டவாங் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா இது வந்து அசாம் மாநிலத்தின் தேஜ்பூர் டு அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் மேற்கு கமங் இடையிலான சாலையில தான் இந்த சுரங்கப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்கு. சோ இது எவ்வளவு அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பதிமூன்றாயிரம் அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த சேலா சுரங்கப்பாதை தான் உலகிலே மிக நீளமான சுரங்கப்பாதைன்னு பார்த்தோம். இன்னொன்னு இது பதிமூன்றாயிரம் அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. சோ அதன்படி பாத்தீங்கன்னா இந்தியாவிலே மிக உயரத்துல அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை அப்படிங்கிற அங்கீகாரமும் இதுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சமீபத்துலதான் இன்டர்நேஷனல் புக் ஆஃப் ஆனர் வந்து இந்த அங்கீகாரத்துல இந்தியாவின் மிக உயரமான சுரங்கப்பாதை அப்படிங்கிற அங்கீகாரத்தை இந்த சேலா சுரங்கப்பாதைக்கு வழங்கியிருக்காங்க. இது எவ்வளவு அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு? பதிமூன்றாயிரம் அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சுரங்கப்பாதை அமைத்தது எது அப்படின்னா பிஆர்ஓ, அதாவது பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன், தமிழ்ல எல்லை சாலைகள் அமைப்பு தான் இந்த சுரங்கப்பாதை அமைச்சிருக்காங்க, சேலா சுரங்கப்பாதை. நெக்ஸ்ட் பதினைந்தாவது கேள்வி, நாட்டின் முதலாவது உயர்நிலை எட்டு வழி நெடுஞ்சாலை எது? ஆன்சர் துவாரகா விரைவு சாலை. நம்ம நாட்டின் முதல் உயர்நிலை எட்டு வழி நெடுஞ்சாலை எது அப்படின்னா துவாரகா விரைவு சாலை. சோ அதான் இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த துவாரகா விரைவு சாலையோட ஹரியானா பிரிவை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. துவாரகா விரைவு சாலை அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டின் முதல் உயர்நிலை எட்டு வழி நெடுஞ்சாலை. சோ இது மொத்தமா இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து பதினாறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் இயற்கை எரிவாயு பங்க் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத். சோ இந்தியாவிலே பாத்தீங்கன்னா முதன் முறையாக இயற்கை எரிவாயு பங்கு, அதாவது பெட்ரோல் பங்க் மாதிரி இயற்கை எரிவாயு பங்கானது குஜராத் மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவிலே பாத்தீங்கன்னா முதன் முறையாக பசுவின் சாணத்தை கொண்டு அதன் மூலமா தயாரிக்கப்பட்ட இயற்கை எரிவாயு பங்கானது குஜராத் மாநிலத்துல அமைக்கப்பட்டிருக்கு. சோ குஜராத் மாநிலத்துல பனஸ்கந்தா மாவட்டத்துல தீசா தாரத் நெடுஞ்சாலையில தான் இந்த பங்கு இந்த நிலையத்தை வந்து அமைச்சிருக்காங்க, இயற்கை எரிவாயு நிலையத்தை. அடுத்த பதினேழாவது கேள்வி, வட இந்தியாவின் முதல் அரசு ஹோமியோபதி கல்லூரி எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer Jammu and Kashmir. So வட இந்தியால முதன் முறையாக பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் அரசு ஹோமியோபதி கல்லூரியானது அமைக்கப்பட இருக்கு.
இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா கத்துவா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜஸ்ரோட்டா பகுதியில வந்து எண்பது கோடி செலவுல மத்திய நிதியுதவியோட இந்த வட இந்தியாவின் முதல் அரசு ஹோமியோபதி கல்லூரி தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. பதினெட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் உட்புற தடகள மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புவனேஸ்வர். சோ இந்தியாவிலே பாத்தீங்கன்னா முதல் முறையாக உட்புற தடகள மையமானது ஒடிசா மாநிலத்தின் புவனேஸ்வர்ல தொடங்கப்பட்டிருக்கு. முதல் உள்ளரங்க தடகள மற்றும் நீச்சல் வசதி. இப்போ தடகளம்னா பாத்தீங்கன்னா ஓட்டப்பந்தயம், ஈட்டி எறிதல் இதெல்லாமே வந்து தடகளத்துல நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவுட்டோர் கேம்ஸ், வெளியில தான் விளையாடுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ மழை பெய்யுது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு இந்த வானிலை நிகழ்வுகள்லாம் ஏற்படுது இல்லையா? ஸோ அதுல இருந்து அந்த காரணத்தினால நம்மளுடைய பயிற்சி வந்து நின்று போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவிலே முதன்முறையாக உட்புற தடகள மையம் மற்றும் நீச்சல் வசதியானது புவனேஸ்வர் மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வர்ல இருக்கக்கூடிய கலிங்கா ஸ்டேடியத்துல இதை தொடங்கியிருக்காங்க. இதை வந்து முதலமைச்சர், அந்த ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. இப்போ ஒடிசா ஸ்டேட் பத்தி பார்த்தோம்னா இதோட ஹெட் குவார்டர் சாரி கேபிட்டல் எது அப்படின்னா புவனேஸ்வர். சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் யார் அப்படின்னா நவீன் பட்நாயக். கவர்னர் ஆளுநர் யார் அப்படின்னா ரகுவர் தாஸ். நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது கேள்வி, உலகின் உயரமான வாக்குச்சாவடி எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல் பிரதேச மாநிலம். சோ இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சோ இப்படி இருக்கும்போது உலகிலே உயரமான வாக்குச்சாவடி மையம் எங்க இருக்கு அப்படின்னா ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துல இருக்கு. சோ ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துல பாத்தீங்கன்னா லாகூர் டு ஸ்பிதி மாவட்டம், லாகூர் ஸ்பிதி மாவட்டத்துல தாஷிகங் பகுதியில தான் உலகின் உயரமான வாக்குச்சாவடியானது அமைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த வாக்குச்சாவடி எவ்வளவு உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கடல் மட்டத்துல இருந்து பதினைந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அடி உயரத்துல இந்த வாக்குச்சாவடி மையம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இருபதாவது கேள்வி, நாட்டின் முதல் கடல் படையை எந்த மாநிலம் தொடங்கி உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. சோ நம்ம தமிழ்நாடு மாநிலம் தான் நாட்டிலே பாத்தீங்கன்னா முதல் கடல் படையை வந்து தொடங்கியிருக்கு. சோ மன்னார் வளைகுடா மற்றும் பால்க் வளைகுடால கடல் வளங்களையும் கடல் பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாட்டின் முதல் கடல் படை வந்து ராமநாதபுரத்துல தமிழக அரசு தொடங்கியிருக்கு. சோ இந்த கடல் படை பாத்தீங்கன்னா கடல் வளங்களை பாதுகாக்கிறது, கடல் புற்கள், பவளப்பாறைகளை பாதுகாக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஓராவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய தாமிர ஆலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத். சோ குஜராத் மாநிலத்துல தான் உலகின் மிகப்பெரிய தாமிர ஆலையானது தொடங்கப்பட்டிருக்கு, அதாவது காப்பர் ஆலை. சோ பாத்தீங்கன்னா உலகிலே வந்து ஒரே இடத்துல அமையப்பெற்ற மிகப்பெரிய காப்பர் ஆலை எங்கு அமைக்கப்பட்டிருக்குன்னா குஜராத் மாநிலத்துல தான். சோ உலகிலே வந்து ஒரே இடத்துல அமைஞ்ச உலகின் மிகப்பெரிய தாமிர ஆலை குஜராத் மாநிலத்தின் முந்த்ரால அமைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து அதானி குழுமம் தான் அமைச்சிருக்காங்க. சோ அதானி என்டர்பிரைசஸ் உடைய துணை நிறுவனமான கட்ச் காப்பர் நிறுவனம் தான் குஜராத் மாநிலத்துல இந்த காப்பர் ஆலையை நிறுவியிருக்காங்க. சோ முதல் கட்டமா பாத்தீங்கன்னா இந்த ஆலையில ஆண்டுக்கு ஐந்து லட்சம் டன் சுத்திகரிக்கப்பட்ட தாமிரம் உற்பத்தி செய்யப்பட இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது கட்ட முடிவுல பத்து லட்சம் டன் உற்பத்தி திறனை வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டு இருபத்தி ஒன்பதாம் நிதியாண்டுக்குள்ள எட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக இந்த ஆலை முக்கியமா அமைக்கப்பட்டதுன்னா, இப்போ வெளிநாடுகள்ல இருந்து தாமிரம் இறக்குமதியை வந்து குறைக்கணும், நம்ம உள்நாட்டிலே அந்த உற்பத்தி திறனை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இருபத்தி இரண்டாவது கேள்வி, உலகிலே மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத். சோ இதுவுமே குஜராத்ல தான் அமைச்சிருக்காங்க. உலகிலே மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மையமானது குஜராத் மாநிலத்துல அமைக்கப்பட்டிருக்கு. குஜராத் மாநிலத்துல பாத்தீங்கன்னா காவ்டா அப்படிங்கிற பகுதியில தான் அதானி குழுமம் சார்பில் இந்த ஆலை அமைக்கப்பட்டிருக்கு. உலகிலே மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மையம் அப்படின்னா என்னன்னா, இப்போ சூரிய ஆற்றல், காற்றாலை, நீர்வளம் இதை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யறதா நம்ம புதுப்பிக்கத்தக்க எரிசக்தின்னு சொல்றோம். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ அதானி குழுமம் வந்து குஜராத் மாநிலத்தின் காவடா பகுதியில சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மையத்தை நிறுவியிருக்காங்க. ஸோ இதுதான் உலகின் மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவுல அமைக்கப்பட்டிருக்கு. இதுல இதோட திறன் எவ்வளவுனா இரண்டாயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இருபத்தி மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே அதிக பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ நம்ம நாட்டிலே பாத்தீங்கன்னா எந்த மாநிலத்தை சேர்ந்த பொருட்களுக்கு வந்து அதிகமா புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு தான். உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு எழுபத்தி ஐந்து பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, புவிசார் குறியீடு அப்படின்னா என்ன நமக்கு அடிக்கடி பார்த்திருப்போம். புவிசார் குறியீடுனா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய அல்லது விளைவிக்கப்படக்கூடிய தயாரிக்கப்படக்கூடிய தனித்துவமான பொருளுக்கு வழங்கக்கூடிய தரமான தனித்துவமான பொருளுக்கு வழங்கக்கூடிய அங்கீகாரம் தான் என்னது புவிசார் குறியீடு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருப்பதி லட்டு சொல்லலாம். திருப்பதி லட்டு திருப்பதியில மட்டும் தான் கிடைக்கும், அது ஸ்பெஷலா இருக்கும், அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தனித்துவமான தரமான ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய பொருளுக்கு வழங்கக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. சோ இப்போ நம்ம நாட்டிலே எந்த மாநிலத்துல உள்ள பொருட்களுக்கு அதிகமா புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்குன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல. சோ இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தது. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து ஒரு பதிமூன்று பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அதாவது வாரணாசியோட திரங்கி பர்ஃபி மற்றும் மெட்டல் காஸ்டிங் கிராஃப்ட் உட்பட பதிமூன்று பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. சோ அதோட சேர்த்து மொத்தமா பாத்தீங்கன்னா இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல எழுபத்தி ஐந்து பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. சோ அதன்படி எழுபத்தி ஐந்து பொருட்களோட உத்தரப்பிரதேசம் தான் அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற மாநிலமாக முதலிடத்துல இருக்கு. நம்ம தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு. நெக்ஸ்ட் இருபத்தி நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் பறக்கும் மின்சார டாக்ஸி சேவை டாக்ஸி சேவை எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer Delhi. So இந்தியாவிலே பாத்தீங்கன்னா முதல் முறையாக பறக்கும் மின்சார டாக்ஸி சேவையானது டெல்லியில தொடங்கப்பட இருக்கு. சோ பறக்கும் டாக்ஸி சேவை அப்படின்னா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இது வரைக்கும் ரோட்ல தான் ரோட்ல தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம், போக்குவரத்து நடந்துகிட்டு இருக்கு. இனிமே வந்து பறக்கக்கூடிய டாக்ஸி சேவை தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எங்கன்னா டெல்லியில. டெல்லியில பாத்தீங்கன்னா கனாட் பிளேஸ் டு ஹரியானா மாநிலத்தின் குருகிராம் இடையே பாத்தீங்கன்னா இந்த டாக்ஸி சேவை தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க, மின்சார டாக்ஸி சேவை. சோ இண்டிகோவுடைய தாய் நிறுவனமான இன்டர்குளோப் என்டர்பிரைசஸ் நிறுவனமும் அமெரிக்காவின் ஆர்ச்சர் ஏவியேஷன் நிறுவனமும் இணைந்துதான் இந்த சேவையை தொடங்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த இந்தியாவில பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஏர் டாக்ஸி சேவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நாட்டிலேயே செங்குத்தான நிலையில் திறந்து மூடும் வசதியுடன் அமைக்கப்பட்ட முதல் பாலம் எது? அமைக்கப்படும் முதல் பாலம் எது? ஆன்சர் பாம்பன் ரயில்வே பாலம். சோ நாட்டிலே பாத்தீங்கன்னா செங்குத்தான நிலையில திறந்து மூடும் வசதியோட பாம்பன் ரயில்வே பாலமானது அமைக்கப்படுது. கவனிங்க, பாம்பன் ரயில்வே பாலம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாம்பன் ரயில்வே பாலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல அமைச்சிருந்தாங்க. இப்போ நூறு ஆண்டுகள் கடந்த நிலையில அது ரொம்ப ஓல்ட் ஆயிடுச்சுங்கிறதுனால புதிய பாலம் அமைக்கிறாங்க. ஸோ இந்த பாம்பன் ரயில்வே பாலம் பாத்தீங்கன்னா இந்த பா அந்த பாலத்துல தூக்கு பாலமானது மின் இயந்திரவியல் சக்தி மூலமா இயங்கும் வகையில தான் அமைக்கப்பட்டிருக்கு அமைக்கப்படுது. ஸோ இந்த பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாட்டிலே செங்குத்தான நிலையில திறந்து மூடும் வசதியுடன் அமைக்கப்படக்கூடிய முதல் பாலம் அப்படிங்கிற பெருமையை வந்து இந்த பாம்பன் ரயில்வே பாலம் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புனே. சோ புனேல பாத்தீங்கன்னா இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு பூங்காவானது திறக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தின் புனேல வந்து இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பூங்காவை நிறுவியது பாத்தீங்கன்னா இந்திய ராணுவமும் புனித் பாலன் குழுவும் இணைந்துதான் இந்த அரசியலமைப்பு பூங்காவை வந்து நிறுவிருக்காங்க. ஸோ நம்ம அரசியலமைப்பு கூறுகளை வந்து காட்சிப்படுத்தும் வகையில தான் இந்த பூங்கா நிறுவப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவிலேயே முதல் ஹைபிரிட் கிரிக்கெட் மைதானம் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேச மாநிலம். சோ இந்தியாவிலே பாத்தீங்கன்னா முதன்முறையாக ஹைபிரிட் கிரிக்கெட் மைதானமானது ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் தரம்சாலால பாத்தீங்கன்னா இந்தியாவின் முதல் ஹைபிரிட் கிரிக்கெட் மைதானம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ஹைபிரிட் கிரிக்கெட் மைதானம்னா என்னன்னா, இப்போ இயற்கை மைதானம் அப்படின்னா என்னன்னா இயற்கையான புல்வெளி இருக்கும். நார்மலான மைதானம்ங்கிறது இயற்கையான புல்வெளி இருக்கும். ஹைபிரிட் மைதானம் அப்படின்னா ரெண்டும் கலந்து, அதாவது இயற்கை புல்வெளியும் இருக்கும், சிந்தட்டிக் ஃபைபர் புல்வெளியும் சேர்ந்து இருக்கிறது தான் ஹைபிரிட் மைதானம். ஸோ இந்த ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் தொடங்கப்பட்ட தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹைபிரிட் கிரிக்கெட் மைதானம் பாத்தீங்கன்னா ஐந்து சதவீதம் சிந்தட்டிக் ஃபைபர் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பார்த்துருப்போம். இருபத்தி ஏழு கொஸ்டின் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் பிக்கஸ்ட் இந்த மாதிரி டாபிக்ல. ஸோ இதுக்கப்புறம் வேற ஏதாவது டாபிக் current affairs முக்கியமான டாபிக் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல சாரி கமெண்ட்ல வந்து தெரிவிங்க என்ன டாபிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அதை ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ இதோட நிறைவடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு மந்த்லி current affairs வேணும் அப்படின்னா என்னென்ன மந்த் வேணுமோ அதுக்கு பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான ப்ரைஸ் டீடைல் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. Upcoming test batch பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.